இன்று வரை விளக்க முடியாத மர்மங்களை கொண்ட 5 புகைப்படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புகைப்படங்கள் தான் கடந்த கால நினைவோடு ஒரு அடையாளமா விளங்குது. தினமும் கோடிக்கணக்கான புகைப்படங்கள் மனிதர்களால எடுக்கப்பட்டு தான் வருது. அப்படிப்பட்ட புகைப்படங்கள்ல ஒரு சில புகைப்படங்கள் தான் எதிர்பாராத நிகழ்வுகளா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இன்று வர விளக்க முடியாத மர்மங்களை கொண்ட 5 புகைப்படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கூபர் ஃபேமிலி போட்டோ. இந்த போட்டோ 1949 கூபர் அப்படிங்கிறவரு அவர் புதுசா வாங்கின வீட்டுல அவரோட குடும்பத்தாரோட எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. இந்த போட்டோ எடுக்கும்போது 2 குழந்தைகள் அப்புறம் குழந்தைகளோட அம்மா பாட்டி தான் இருந்திருக்காங்க. ஆனா புகைப்படத்துல யாரோ புகை மாதிரியான ஒரு உருவம் ஒண்ணு தலைகளா தொங்குற மாதிரி இந்த போட்டோல பதிவாகி இருக்கு. அந்த போட்டோவை பார்த்த அந்த குடும்பம் ரொம்பவே பயந்து போயிட்டாங்களாம். இந்த புகைப்படத்துல இருக்கிறது என்ன அப்படிங்கிறது இதுவரைக்கும் விளக்க முடியாத ஒரு மர்மமாவே இருக்கு. mysterious ஃபுட் 2014 மார்டின் அப்படிங்கிறவரு ஜப்பான்ல உள்ள ஒரு கடற்கரைக்கு சென்று அவரோட குழந்தையோட பல photos எடுத்திருக்காரு. அந்த அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர்ல அந்த photos எல்லாம் பார்த்திருக்காரு. அதுல ஒரு போட்டோல அவரோட குழந்தைக்கு பின்னால யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த போட்டோ எடுக்கும் போது அந்த பகுதியில யாரும் இல்ல அப்படிங்கறதையும் அவரு குறிப்பிட்டு இருக்காரு. மேலும் அந்த போட்டோ போலியா எடிட் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கறத டெஸ்ட் பண்ண புகைப்பட வல்லுநர்கள் கிட்ட கொடுத்த போது போலியா எடிட் செய்யப்படல அப்படிங்கறதும் உறுதி செஞ்சிருக்காங்க. mysterious child hand. இந்த போட்டோவை சாதாரணமா பார்த்தா நார்மல் ஃபேமிலி போட்டோ மாதிரி தாங்க தெரியும். ஆனா நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கடைசி குழந்தையோட தோல்ல எக்ஸ்ட்ரா ஒரு கை இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாருடைய கைகளும் இந்த போட்டோல பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த கை யாருடையதா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியல. இந்த போட்டோ போலியானது அப்படின்னு நிரூபிக்க இப்ப வரைக்கும் போதிய ஆதாரம் இல்ல. அமெரிக்காவில உள்ள கலிபோர்னியாவை சேர்ந்த ராய்னி என்பவர் போட்டோ எடுப்பதுல மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அது மட்டும் இல்லாம இவர் ஒரு காவல் அதிகாரியும் கூட. ஒரு நாள் காடுல கைவிடப்பட்ட வாகனங்கள்ல புகைப்படம் எடுத்திருக்காரு. பிறகு வீட்டுக்கு வந்து அந்த புகைப்படத்தை பார்த்தப்போ ஏதோ வித்தியாசங்கள் இருப்பதை அவரு பார்த்திருக்காரு. அந்த போட்டோல ட்ரக்குக்குள்ள ஒரு கோர தோற்றம் கொண்ட ஒரு உருவம் பதிவாயிருக்கு. ஆனா அந்த போட்டோ எடுத்தப்போ அந்த மாதிரியான எந்த உருவமும் அங்க இல்ல அப்படிங்கறத அவரு சொல்றாரு. மேலும் இந்த போட்டோவோட உண்மை நிலையை அறிய புகைப்பட வல்லுநர்கள் கிட்ட கொடுத்த போது இது ஒரு உண்மையான போட்டோ தான், எடிட் செய்யப்படல அப்படிங்கறதும் உறுதி செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த போட்டோல இருக்கிறது ஒரு பெண் அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த கேவ் 1990ல 2 நபர்கள் சேர்ந்து அக்யூனா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு குகைக்குள்ள புகைப்படம் எடுக்க சென்றிருக்காங்க.
ஆனா அந்த 2 நபர்ல ஒருத்தர் பயத்தின் காரணமா வெளியிலேயே நிக்கிறதா அவரோட நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ வெளியில இருந்த நபர் போலீஸ்க்கு கால் பண்ணி அங்க போலீஸும் வந்திருக்காங்க. அந்த நபர்கிட்ட போலீஸ் கேட்டப்போ தன்னுடைய நண்பர் உள்ள புகைப்படம் எடுக்க சென்றதாகவும் திடீர்னு சத்தம் வந்ததாகவும் அதுக்கப்புறம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே போலீஸும் அவரோட நண்பரும் குகைக்குள்ள போயிருக்காங்க. அங்க அவரோட நண்பர் இறந்து கிடக்குறாரு. அப்போ அந்த கேமரால பதிவாகி இருந்த போட்டோ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த புகைப்படத்துல எந்தெந்த புகைப்படம் உண்மை அல்லது பொய்ன்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.